பேசலாமா?
கும்பகர்ணன் இந்த பெயரை சொன்னதும் பலருக்கு ஞாபகம் வருது, 6 மாசம் தூங்கி 6 மாசம் எந்திரிச்சு சாப்பிடுற ஒரு அரக்கன் தான். ஆனா அவ்வளவுதானா கும்பகர்ணன்? இல்ல, கும்பகர்ணனை பத்தி நம்மளுக்கு தெரியாத பல விஷயங்கள் இருக்கு. கும்பகர்ணன் பலசாலி, வீரன். ஆனா அதை எல்லாத்தையும் மீறி பரந்த உள்ளம் கொண்டவன், அறம் நிறைஞ்சவன். என்னடா இவ அடுத்தவன் மனைவியை தூக்கிட்டு வந்தவனுக்கு சப்போர்ட் பண்ணவன், ராமருக்கு எதிரா நின்னு போரிட்டவன், இவன் அறம் நிறைஞ்சவன் சொல்றாங்களே அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. லங்கைய அனுமன் எரிச்சிட்டு போனதுக்கு அப்புறமா, அந்த நகரத்தை வந்து புதுப்பிச்சதுக்கு அப்புறமா மந்திர ஆலோசனை நடக்குது. அந்த மந்திர ஆலோசனை கூட்டத்துல ராவணன், ராவணனுக்கு வேண்டிய அரக்கர்கள், மந்திரிகள், விபீடணன், கும்பகர்ணன் இவங்க எல்லாரும் இருக்காங்க. சோ அந்த கூட்டத்துல வந்து அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை நடந்துகிட்டு இருக்கு. அதுல முதன் முதலா ராவணனை எதிர்த்து அவன் பண்ணது தப்புன்னு சொன்னது யார் தெரியுங்களா? விபீடணன் கிடையாது, கும்பகர்ணன். சீதைய ராமன் கிட்ட முதன் முதல்ல திருப்பி அனுப்பிடணும்னு சொன்னவன் கும்பகர்ணன். ஒரு மன்னன் தவறு செஞ்சா அவனோட தவறை சுட்டி காட்டி திருத்துறது மந்திரி பிளஸ் அந்த அரசபையோட கடமை. அடுத்தவன் மனைவியை தூக்கிட்டு வந்து பண்புக்கு புறணான காரியத்தை ராவணன் பண்ணும்போது அதை எதிர்த்து கேட்காம அவனுக்கு ஒத்து ஓதுன அரசபையை கேலி செஞ்சவனும் கும்பகர்ணன் தான். ஆசில் பரதாரம் அஞ்சிறை அடைப்பேன், மாசில் புகழ் காதலுருவேன், வளமை கூற பேசுவது மானம், இடை பேணுவது காமம், கூசுவது மானிடரின் நன்றினம் கொற்றம். அவனோட வேதனையை பாத்தீங்களா? எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, கும்பகர்ணன் வந்து அரசாங்கத்தை பத்தியும் ராவணனை பத்தியும் கோவத்தோடையும் கேலியும் பண்றான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, அதையும் தாண்டி அவன்கிட்ட ஒரு ஆற்றாமை, ஆதங்கம், அதுதான் எனக்கு தெரியுது. இதுல கோபமும் கேலியும் இருக்கு, நான் இல்லைன்னு மறுக்கல. ஆனா அதையும் தாண்டி எனக்கு என்ன தோணுது தெரியுங்களா? ஒரு ஆதங்கம், ஒரு வேதனை, ஒரு ஆற்றாமை தான் எனக்கு வந்து கும்பகர்ணனோட குரல்ல கேக்குது. இப்போ வந்து இந்த வேலையை ஒரு கேடுகட்ட ஒரு மன்னன் செஞ்சிருந்தானா, சரி இவன் இப்படித்தான், இவனுக்கு வேற வேலையே கிடையாது, இதைத்தான் இவன் பொழப்பு அப்படின்னு விட்டுட்டு போயிருக்கலாம். ஆனா ராவணன் அப்படி கிடையாது. ராவணன் நல்லவன், ஒரு சிறந்த மன்னன், சிவ பக்தன், நாரதர் கூட போற்றக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு இசை ஞானி. அப்படிப்பட்ட ஒரு தன்னோட அண்ணன், அப்படிப்பட்ட தன்னோட மன்னன் இப்படி ஒரு காரியம் பண்ணிட்டானேன்னு அவனுக்கு ஒரு ஆதங்கம், ஒரு ஆற்றாமை, அந்த தப்பு பண்ணது அவனுக்கு இன்னும் புரியலேங்கிற ஒரு வேதனை எனக்கு அதுதான் அவனோட குரல்ல கேக்குது. கும்பகர்ணனுக்கு கோபம், வேதனை, ஆற்றாமை எல்லாமே இருக்கு. ஆனா என்ன பண்றது, அண்ணன் தப்பு செஞ்சுட்டான், அதுக்கடுத்து என்ன பண்றது? திருப்பி சீதைய அனுப்புனா அவமானம். அவன் மறவர் குலத்துல பிறந்தவன், ஆனா செஞ்சது தப்புன்னு அவனுக்கு தெரியும். அத செஞ்ச தப்புக்காக நம்ம அவளை விடாம போர் புரிஞ்சு அதுலயே நம்ம சாவோம் அப்படின்னு சொல்றான். நீங்க கேட்கலாம், என்னடா இது, அடுத்தவன் மனைவியை வந்து கூட்டிட்டு வந்திருக்கான், நீ அனுப்பாம நம்ம போர் புரிவோம் அப்படின்னு சொல்றானே, இவன் அறம் நிறைஞ்சவனா அப்படின்னு நீங்க கேட்கலாம். பல சமயங்கள்ல வெறும் வார்த்தையை மட்டும் எடுத்துக்கிட்டா அது வந்து உண்மையை சொல்லாது. அந்த வார்த்தைக்குள்ள இருக்கிற அர்த்தத்தை கவனிங்க. சிட்டர் செயல் செய்தில்லை, குல சிறுமை செய்தாய், மட்டவில் மலர் குழலினாலை இனி மன்னா அவர் வெல்ல பட்டிடுது மேல், அதுவும் நன்று பழி என்றாள். அதாவது நீ பெரியவங்க செய்ய வேண்டிய செயலை செய்யல, நீ செஞ்சது தப்புதான். ஆனா என்ன பண்றது, பண்ணிட்ட. அதனால நம்ம பண்ண பாவத்துக்கு பிராயச்சித்தமா சண்டை போட்டு அதுல நம்ம செத்தா கூட அது நல்லதுதான் சொல்றான். அதாவது வந்துடுச்சு, பழி வந்துடுச்சு, இந்த பழிக்கு மரணம் தான் பிராயச்சித்தம்னு சொல்லாம சொல்றான் கும்பகர்ணன். சரி, அவன் கடமைக்கு சொல்லிட்டு அவன் போயிட்டான். அதுக்கப்புறம் ராவணன் போய் சண்டை போட்டுட்டு தோத்துட்டு திரும்பி வந்து திருப்பி கும்பகர்ணனை எழுப்புறாங்க. எழுந்தவன் அண்ணன் முன்னாடி வந்து நிக்கிறான். எதுவுமே பேசல ராவணன். அவனுக்கு வந்து நல்லா வந்து சாப்பாடு போட்டு அவனுக்கு அணிமணிகள் எல்லாம் அணிவிச்சு போருக்கு தயாராக்குறான். உடனே கும்பகர்ணனுக்கு சுத்தி வளைச்செல்லாம் பேச தெரியாது. டைரக்டா கேட்கறான், அண்ணா எதுக்கு என்ன போருக்கு தயாராக்குற அப்படின்னு கேட்கறான். உடனே ராவணன் நடந்த கதையை சொல்றான். அதை கேட்டதும் கும்பகர்ணன் என்ன சொன்னான் தெரியுங்களா? நீ இன்னும் ஜானகியை விடலையா? இது எல்லாம் விதி. சரி, இன்னமும் ஒண்ணு கெட்டு போகல, நீ ஜானகியை விட்டுடு, ராகவன்கிட்ட போய் மன்னிப்பு கேளு, விபீடனை தன்னோட கூட்டிட்டு வந்துருன்னு சொல்லி அப்பவும் அறிவுரை சொல்றான் கும்பகர்ணன். நீங்க கேட்கலாம், என்ன இவன் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. கும்பகர்ணன் நம்மள மாதிரிதான், ஒரு பிரச்சனை வருது, பிரச்சனை வந்தோன்னா அண்ணனுக்கு வந்து எடுத்து சொல்றான். சரி, ஆனாலும் என்ன பண்றது, மானம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, மானத்துக்காக போர் தொடுக்கலாம்னு சொல்றான். திரும்பி வந்து பாக்குறவனுக்கு அண்ணன் தோத்து போய் வந்து நிக்கிறான். இன்னொரு தம்பி வந்து பகைவரோட சேர்ந்துட்டான். இனிமே என்ன ஆக போகுமோன்னு அவனுக்கு ஒரு கலக்கமும் பயமும் வருது. தனக்காக கிடையாது, தன்னோட அண்ணனுக்காகவும் தன்னோட இனத்துக்காகவும் வருது. அதனால ராவணனுக்கு அறிவுரை சொல்றான். ஆனா ராவணன் அந்த அறிவுரையை கேட்கிற மனநிலையில இல்ல. அப்ப ராவணன் என்ன சொல்றான் தெரியுங்களா? நீ எனக்கு அமைச்சர் கிடையாது, நீ எனக்கு புத்திமதினா சொல்லாத, உன்னால போருக்கு போய் முடிஞ்சு அவங்கள சண்டை போடுறதுனா போ, இல்லைன்னா போய் வந்து படுத்து தூங்கு, நல்லா நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கு அப்படின்னு சொல்றான். அந்த வரியை கேட்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தது. அதாவது இந்த வரி நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு கட்டத்துல அனுபவிச்சிருக்கோம். எதுக்கும் பிரயோஜனம் இல்லாதவன், நீ சாப்பிடுறதுக்கு தான் லாயக்கு, இப்படி நம்ம நிறைய கேட்டிருப்போம். அவனுக்கும் அதுதான் நடந்தது. இப்ப யோசித்து பாருங்களேன், அவனுக்கு வந்து பெருசா வரம் ஒண்ணு வாங்கினவே கிடையாது கும்பகர்ணன். உங்களுக்கு தெரியும் அவன் என்ன வரம் வாங்கினான்னு சொல்லிட்டு. பல போர்ல வெற்றி பெற்றவன் கும்பகர்ணன், தன்னோட பலத்தை மட்டுமே வச்சு ஜெயிச்சவன் கும்பகர்ணன். அவனுக்கு இந்த வார்த்தைய தன்னோட அண்ணன் சொல்லும் போது அவனுக்கு எப்படி இருந்திருந்திருக்கும். இதை கேட்டதும் கும்பகர்ணன் என்ன செஞ்சான் தெரியுங்களா? படார்னு ராவணனோட காலில் விழுந்து தன்னோட ஆயுதத்தை எடுத்துக்கிட்டு போருக்கு கிளம்ப தயாராகிறான். ஆனா போருக்கு போறதுக்கு முன்னாடி அவன் ஒரு விஷயத்த ராவணன்ட்ட சொல்லிட்டு தான் போறான். அப்பயும் அவன் வந்து தனக்காக அவன் வந்து வருத்தப்படல, தனக்காக கலக்கம் அடையல. அண்ணா நான் போருக்கு போறேன், ஆனா திரும்பி நான் வரமாட்டேன், விதி என்னை பின்னாடி கழுத்தை புடிச்சு தள்ளுதுன்னு சொல்லி அந்த நிலையிலையும் விதி மேல பழிய போட்டான், அண்ணன் மேல பழிய போடலவன். கும்பகர்ணன் தம்பி உடையான் படைக்கஞ்சான்ங்கிறதுக்கு ஒரு சால சான்று அவன்.
ஆனா அவனோட பெருந்தன்மையும் நல்ல குணமும் அங்க முடியலங்க, இன்னும் தொடருது. போருக்கு கிளம்பிட்டான். கும்பகர்ணன் போருக்கு வரப்போறாங்கிற மேட்டர் வந்து ஆப்போசிட் கேம்புக்கு தெரியுது. உடனே ராமன் கேட்கிறாரு, யார் இவன் அப்படின்னு சொல்லி விபீடனன்ட்ட கேட்கிறாப்ல. விபீடனன் சொல்றான், இது என்னோட அண்ணே, ரொம்ப பெரிய பலசாலி, தவசீலன் அப்படின்னு சொல்லி பெருமையா விபீடனன் சொல்றான். உடனே இதை கேட்டோன்னு சுக்ரீவன் சொல்றான், இப்ப நல்லவனை கும்பகர்ணனை கொன்னு நம்மளுக்கு என்ன ஆக போகுது, அப்படியே கொன்னாலும் விபீடனுக்கு மனசு வருத்தப்படும், நம்ம அவனோட சேர்த்துக்கிட்டா என்னன்னு சொல்லி சுக்ரீவன் வந்து அட்வைஸ் கொடுக்குறான். இதை கேட்டோம்னா ராமருக்கும் சரின்னு படுது. சரி ஓகே விபீடனா, நீ போய் கும்பகர்ணன்ட்ட பேசிப்பாரு, கும்பகர்ணன் நம்ம கூட சேர்ந்துட்டா நல்லதுதான் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. விபீடனும் கும்பகர்ணனை பார்த்து தங்களோட இணைச்சுக்கிறதுக்காக பேச போறாரு. தம்பிய பார்த்த உடனே கும்பகர்ணன் என்ன சொன்னா தெரியுங்களா? நீ ஏன்பா இங்க வந்திருக்க? ராமர் கையாலையும் லட்சுமணன் கையால நாங்க கண்டிப்பா சாக போறோம். இந்த நேரத்துல நீ எதுக்கு இலங்கைக்கு வந்த? அட்லீஸ்ட் செத்து போன பிறகு எங்களுக்கு எள்ளும் தண்ணியும் ஊத்துறதுக்காவது நீ இருக்க வேணாமான்னு சொல்லி அந்த சமயத்திலையும் தன்னோட தம்பி விபீடனுக்காக யோசிச்சவன் கும்பகர்ணன். ஆனா விபீடன் விடல. விபீடன் தான் வந்த காரணத்தை சொல்றான். அண்ணா, ராமர் ரொம்ப அருள் நிறைஞ்சவர், நீ வந்து இங்க வந்துடு, எனக்கு வந்து ராமர் வந்து குடுக்கறதா சொல்லியிருந்த இலங்கை செல்வத்தையும் நான் உன்கிட்டயே கொடுத்துறேன், நீயே மன்னனா இருந்த ஆளு, அது மட்டும் கிடையாது, ராமர் உனக்கு முக்தியும் கொடுப்பாரு அப்படின்னு சொல்றான் விபீடனன். அப்ப கும்பகர்ணன் சொல்ல விஷயத்தை கேட்கும் போது எனக்கு வந்து கும்பகர்ணன் பரதனுக்கும் சரி லட்சுமணனுக்கும் சரி கொஞ்சமும் சளைச்சவன் கிடையாதுங்கிறத அந்த இடத்துல அவன் நின்று காட்டுறான். கும்பகர்ணன் சொல்றான், இந்த நிலையற்ற ஒரு வாழ்வுக்காக செல்வத்துக்காக இத்தனை காலம் என்னை வளர்த்த, இன்னைக்கு என்ன போருக்கு தயாராக்கி அனுப்பி வச்சிருக்க அண்ணனை நான் விட்டு வருவேன்னு நினைச்சியா? என்னோட அண்ணனை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். அடுத்தவன் மனைவியை தூக்கிட்டு வந்தவனுக்காக இறந்தாங்கிறது இழிவான செயல் தான், நான் இல்லைன்னு மறுக்கல. அண்ணனுக்காக கும்பகர்ணன் இறந்தாங்கிறது எனக்கு ஒரு புகழ் தர்ற விஷயம்தான் அப்படின்னு மார்தட்டி சொல்றான் கும்பகர்ணன். நான் சொன்ன அறிவுரையை கேட்கலன்னு சொல்லிட்டு பகைவரோட நான் போய் சேர்ந்துட்டா அவன் போட்ட சோத்துக்கு மதிப்பில்லாம போயிரும். அவன் போட்ட சோத்துக்கு நான் காட்டுற நன்றி வந்து போர்ல அவனுக்கு முன்னாடி நான் சாகணும், அதுதான் உண்மை அப்படின்னு சொல்றான். இது வந்து பல பேர் வந்து செஞ்சோற்றுக்காக அவன் செஞ்ச கடன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது செஞ்சோற்று கடனாவோட இருக்கலாம், சகோதர பாசமாவும் இருக்கலாம். ஏன்னா ஒரு காரியத்துக்கு ஒரே ஒரு காரணம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு காரியத்துக்கு பல காரணங்கள் இருக்கும். ஆனா முக்கியமான காரணம் தான் அண்ணன் மேல இருந்த அபரிவிதமான அன்பு, மரியாதை தான். இதுல இன்னொரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பகைவர்கள் கூட்டத்துல இருந்து வர விபீடன் வந்து அவன்கிட்ட பேசும்போது கும்பகர்ணன் என்ன சொன்னான் தெரியுங்களா? அண்ணன் இருந்து வரும்போது சொல்லிட்டு தான் வர்றான், அண்ணா நான் போறேன் திரும்பி வரமாட்டேன்னு சொல்லிட்டு. ஆனா விபீடனன் பகைவர்கள் கூட்டத்துல இருந்து வந்து பேசும்போது அவன் தன்னோட அண்ணனையோ அண்ணனோட படையையோ அல்லது தன்னோட பலத்தையோ விட்டு கொடுக்கல. யார் வந்தாலும் வரட்டும், அனுமன் வரட்டும், இல்லைன்னா வாலியோட மகன் அங்கதன் வரட்டும், சுக்ரீவன் வரட்டும், ஏன் ராமர் லட்சுமணன் கூட வரட்டும், யார் வந்தாலும் நான் ஜெயிப்பேன் அப்படின்னு மார்தட்டி சொல்றான். அங்க அவனோட வீரத்தோட பெருமை தெரியுதுங்க. ஆனா உண்மை அவனுக்கு தெரியும், நம்ம இறக்க போறோங்கிறது அவனுக்கு தெரியும். ஆனா கடைசியா விபீடனை அனுப்பி வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்றான், உரிய காலத்துல ஆக வேண்டியது ஆயே தீரும், அழிய வேண்டியது அழிஞ்சே தீரும், அதனால கவலைப்படாத, திரும்பி போன்னு சொல்லி அப்பையும் தன்னோட தம்பி மனசு வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்லி வழி அனுப்புறான் கும்பகர்ணன். கும்பகர்ணன் ஒரு காம்ப்ளெக்ஸ் கேரக்டர்.
உள்ளமும் உணர்வும் உள்ள ஒரு நல்லவன், ஒரு பாசக்காரன், ஒரு வீரன். இப்படி ஒரு தம்பி கிடைச்சிருக்க ராவணன் கண்டிப்பா கொடுத்து வச்சிருக்கணும். போறதுக்கு முன்னாடி தம்பி நல்லதை சொல்லியோ ராவணன் கேட்கல நிறைய குற்றச்சாட்டு உண்டு. நான் இல்லைன்னு மறுக்கல. ஆனா அந்த தப்பு ராவணன் மட்டும்தான் செஞ்சான்னு நினைக்கிறீங்களா? ராமன் செய்யலன்னு நினைக்கிறீங்களா? பேச்சு தொடரும்.